குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைத்து சாய் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வியாழக்கிழமை, குருவாரம். இந்த குருவாரத்தில் எல்லாம் அல்ல இறைவன் அருளால், சீரடி சாய்நாதன் அருளாலும் எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று இன்பமாக வாழ அந்த சாய்நாதன் பாதத்தை நாம் பணிய. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவல். எல்லோருக்கும் தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டங்களில் பகவான் சாயின் அருளால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் இன்றைய முக்கியமான இந்த பதிவின் நோக்கம். பொதுவாகவே பெற்ற தாய் தகப்பன் எப்படி குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த குழந்தைகளுக்காகவே தன்னுடைய காலங்களை கழிக்கின்றாரோ, இந்த பூ உலகத்தில் மகான்களும் அப்படித்தான். அப்படி அந்த மகான்கள் அவதரித்த இந்த பாரத பூமியில் சாய் நாதரும் அப்படித்தான். ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. அவருடைய அந்த வேத மந்திரத்தை நாம் நிறைய தடவை சொல்லிக் கொண்டே இருக்கலாம், இன்று முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். பொதுவாக நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமே, இறைவன் மனித ரூபத்தை தெய்வ ரூபமாக மாற்றி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு காலங்கள் வரும் பொழுதும் அந்த காலத்திற்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அந்த தெய்வீக சக்தியை வந்தடையும். அப்படிப்பட்ட அந்த மகான் அவதரித்த இந்த பாரத பூமியில் நாமும் அவரை பின்தொடர்ந்து அவருடைய பக்தராக மாறி இன்று சில பெயர்கள் நாம் வைத்திருக்கிறோம். ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. இதனுடைய அர்த்தம் என்னன்றது ஆராய்ச்சி இப்ப பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இப்ப இல்லை. பொதுவா இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல நமக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதாங்க, பொறுமையும் நிதானமும். இந்த பொறுமையும் நிதானமும் நாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக இறைவன் அருளால், அந்த இறைவன் சாயின் அருளால் கண்டிப்பாக நமக்கு நல்லதையே செய்வார் என்பதை நம்ப வேண்டும். நாம் யாரையாவது ஒரு குருவாக எடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இந்த மனித பிறவில் குருவாக வந்தவர் தான் இந்த சாய்நாதர்.
அவர் எப்போது பிறந்தார், எப்போது வளர்ந்தார் என்பது நூட்கள் மூலமாக தான் நாம் அறிந்திருக்கிறோம். அவரை நம்ம நேரடியாக பார்த்தது கிடையாது. இருந்தாலும் வாய் வழி சொற்கள் மூலியமாக இந்த கலியுகத்தில் அவர் பிறந்திருக்கிறார், அவர் நிறைய சாதனைகளை செய்திருக்கிறார் அப்படின்னா, மக்களோடு மக்களாக இருந்து தன் ஏழ்மை நிலைமையை அடுத்தவர்களுக்கு சொல்லாமல் தான் வாழ்ந்த காலங்களில் இருந்தக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்களை ஒரு குருவாக இருந்து இப்போது சாய் சரிதம் என்ற அந்த சரிதம் மூலியமாக நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டங்களில் நமக்கு 1 0லேருந்து 9 வரைக்கும் நம்பர் இருக்குங்க. இந்த நம்பர்ல எந்த நம்பருங்க உச்சிதமான நம்பர் அப்படின்றதாங்க என்னுடைய ஆராய்ச்சி. பொதுவா இந்த பணம் வர நம்பர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல எந்த இடத்துல போட்டாலும் இந்த நம்பரை சொல்லிட்டே இருக்காங்க. அப்படி என்னங்க நம்பர்? ஒன்றும் இல்லைங்க. இந்த 0லேருந்து 9ல இருக்க 3 நம்பர் ரொம்ப வித்தியாசமான நம்பருங்க. 8, 9, 7. 7, 8, 9. இதுதாங்க இந்த நம்பருடைய ஆச்சரியமான விஷயம். அதாவது வரிசையா வரக்கூடிய இந்த நம்பர்ல அப்படி என்னதாங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7, 8 கூட்டினீங்கன்னா 15 வருது. மறுபடியும் 9 கூட்டினா 24 வருது. இந்த 24ன்றது நம்முடைய கால அளவை குறிக்குதுங்க. 24 மணி நேரமும் சதா சர்வகாலமும் இந்த நம்பரை நம்ம உச்சரிச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு தேவையானதை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கல்வி, செல்வம், பொருளாதாரம் அப்படின்னு எல்லா விஷயங்களும் இந்த நம்பர்ல அடங்கியிருக்கு. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஆதிக்கம் வருங்க. நவக்கிரக நாயகரா அந்த 9 கிரகங்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் அந்த 9ல 2 நாயகர்கள் இருக்காங்க. அந்த 8ஆம் இடத்துல அதிபதியும் 7ஆம் இடத்துல அதிபதியும் அந்த நாயகர்களாக இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை அவர்கள் அந்த 24 மணி நேரத்தில் கொடுக்குறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் இருக்குங்க, 2 ரூபாய் நாணயம் இருக்கு. அப்போது சில பேர் சொல்கிறாங்க, இந்த 8, 9, 7 எப்படி நீங்கள் வந்து டினாமினேஷனாக மாற்ற முடியும் அப்படின்னா, அதுக்கு தாங்க அந்த சிந்திப்பு ஆற்றல். பொதுவாகவே இந்த 12 கட்டங்களில் இந்த 9 கிரகங்களில் அந்த 9 கிரகம் 7 கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள். அந்த 7 கிரகங்கள் இந்த 12 கட்டங்களை தனக்குன்னு ஒரு ஆதிக்கம் செலுத்தி வருதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் இதுதாங்க என்ன நான் சுற்றி வளைச்சு பேசுறேன். பொதுவாகவே 2 இல்லை 1, 1 இல்லை 2, இதுதாங்க வாழ்க்கையில தத்துவமே. அப்படி இருக்கும்போது இந்த 8ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ரூபாய் நாணயம் எடுத்தீங்கன்னா அதில் 4 8 இருக்குங்க.
அவ்வளோதாங்க. அப்போ ஒவ்வொரு கட்டங்கள்லையும் கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றான். 4ஆம் இடம், 4ஆம் இடம், 4ஆம் இடம். இப்படி இந்த 4 இடத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 கோணங்களில் இருக்கக்கூடிய முக்கோணம் தாங்க இந்த 8ல் ஒரு விஷயம். அப்போ 2 ரூபாய் காயின்ல 4 எடுத்து 8ன்னு சொல்லி வைங்க. மறுபடியும் 9க்கு ஒன்றும் இல்லைங்க, நான் தான் சொன்னேன் இல்லையா, 2 ரூபாய் 1 ரூபாய் தான். இந்த 2 ரூபாய் நாணயங்களை மறுபடியும் ஒரு 4 எடுத்து வைங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? பொதுவாகவே மறுபடியும் 8 வந்துடுச்சா? அது மேலே ஒரு 1 ரூபாயை வைங்க. அப்போது அது 9ஆ மாறிடுச்சுங்களா? அது யாராலையும் மாற்ற முடியாது. 8ஐயும் மாற்ற முடியாது, 9ஐயும் மாற்ற முடியாது. மறுபடியும் 7க்கு வாங்க. அந்த இடத்துல 3 2 ரூபாய், ஒரு 1 ரூபாய் நாணயம் வைங்க. அப்போது 8, 9, 7. இதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது? 24. 24 கூட்டினா 6. சுக்கிரனுக்கு உண்டான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த பணம் வருவதாங்க அது 8, 9, 7. அந்த பணத்தை நீங்க 2 ரூபாய் நோட்டுகளாகவும் வைத்துக் கொள்ளலாம். 1 ரூபாய் 2 ரூபாய் காயினாகவும் வச்சுக்கலாம். இவ்வளவுதாங்க விஷயம். இதை நீங்க அடுக்கி வைத்து கொண்டு ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. இங்கே இதுதாங்க தத்துவமே. இவர் ஒரு குபேர சாயிங்க. இவருக்கு ஒரு அற்புதமான பெயர் லக்ஷ்மி நாராயணன். லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, பொதுவாகவே லக்ஷ்மி அப்படின்னா பெண்ணுடைய அம்சத்தை கொண்டவங்க. அவங்க கால் பாதத்தை தொட்டு வணங்கணும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் விதி இருக்கு. பொதுவாக யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த பெண்களுடைய கால் பாதத்தை அழகாக நீரை விட்டு சுத்தம் செய்து கொண்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அந்த இடத்துல நம்ம அந்த பாதங்களை வைத்து பூஜை செய்வதாங்க. அது யார் செய்யறாங்கன்னா நாராயணன் செய்யறாரு. நாராயணன் அந்த பாத பூஜையை செய்யும் போதுதான் அவரே கோடீஸ்வரனா இருக்கார். இது மறைச்சு வச்ச உண்மை. பொதுவாகவே லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னா ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் 2 பேரும் சேர்ந்து ஒரு பூஜையை செய்வது அப்படின்னு அர்த்தம். அந்த லக்ஷ்மி நாராயணன் 2 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அங்க குபேர கடாட்சம் கண்டிப்பா இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். உண்ண உணவு கிடைக்கும், உடுக்க உடை கிடைக்கும், இருக்கிற கிடைக்கும். யாரை வைத்து? அந்த பெண்ணுடைய ஆதிக்கத்தை வைத்து. அவ தாங்க லக்ஷ்மி. அந்த மகாலட்சுமியை எவ்வளவு அழகா அந்த தத்ரூபமா அவருடைய கால் பாதத்தை நாம் தொட்டு வணங்கும் போது நமக்கு அந்த விஷயம் கிடைக்குதுங்க. இப்படிப்பட்ட இந்த 8ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் கூடிய அந்த காயினை அந்த பாதத்தில் வைத்து நாம் பூஜை செய்யும் போது நமக்கு தேவையான அந்த அற்புத சக்தி வருதுன்னு தான்.
அது யாருக்கிட்ட இருக்குன்னா நம்ம சாய்நாதர்கிட்ட இருக்குங்க. இன்னைக்கு தினத்துல நமக்கு கிடைச்ச இந்த அற்புதமான ஒரு விளக்கம், அவர் எனக்கு கொடுத்த ஒரு விளக்கம். எப்பவுமே சிந்திக்கணுங்க. காற்றில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் சிந்திச்சு இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னா அது அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் நான் சொல்றது வந்து சிலது ஒற்று போகலாம், ஒத்து போகாமல் இருக்கலாம். எல்லார்கிட்டையும் 2 ரூபாய் நாணயம் இருக்கு, 1 ரூபாய் நாணயம் இருக்கு. நான் சொல்வது போல் எடுத்து வச்சு பாருங்க. 4 2 ரூபாய், 4 2 ரூபாய், 3 2 ரூபாய், 8 மொத்தம் எவ்வளவு வந்தது பாருங்க. 4 4 3 மொத்தம் கூட்டினா 11 வருங்க. 11 கூட்டினா 2. அந்த 2 தாங்க தனாதிபதி. தனத்துக்கு இது ஏற்கனவே 1 1 கூட்டினீங்கன்னா 2. அப்போ கீழ் உள்ள பணமும் 2க்கு அதிபதியா இருக்கிறது, மேல் உள்ள பணமும் 2க்கு அதிபதியா இருக்கு. இந்த இடத்துல 4, இந்த இடத்துல 5, இந்த இடத்துல அவ்வளவுதாங்க 4. இப்போ முதலும் முற்றிலும் ஆரம்பமும் 4, முடிவும் 4, நடுவில் 5. இதுல என்ன புரியுது உங்களுக்கு? எல்லாம் சிம்பிள் தாங்க. எதை கூட்டினாலும் நீங்க மறுபடியும் இந்த 4 5 எல்லாம் கூட்டினா அதே கூட்டுத்தொகை அதுதாங்க வரும். புரிஞ்சுதுங்களா? இதுதாங்க உலகத்தினுடைய தத்துவம். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி இந்த குபேர சாய்பாபா, அதாவது லக்ஷ்மி நாராயண குபேர சாய்பாபா முகப்பேர்ல அமைஞ்சிருக்காரு. என்னவோ எனக்கு இதை செய்யணும்னு தோணித்து, சொல்லணும்னு தோணித்து, இருக்க போகிற காலங்கள் எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த இல்லத்திற்கு லக்ஷ்மி நாராயண சாய்பாபா இல்லம்ன்று பேர் வச்சிருக்கு. யார் ஒன்னா வரலாங்க, சாமியை தரிசனம் பண்ணலாம். உங்களுடைய அன்பளிப்பு எதுவும் தேவை கிடையாது. பகவான் எனக்கு போதும் போதும் சொல்வது அளவுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்காருங்க. அதுவே எனக்கு போதும். இந்த பாபாவினால இந்த சீரடி தரிசனம் தினமும் அவருக்கு கிடைக்குதுங்க. ஒண்ணு இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டிஜிட்டல் டெக்னாலஜி தாங்க. ஆன்லைன்ல சீரடி தரிசனம் நீங்க போட்டுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அவர் எதிர்க்க அவர் பார்த்துட்டே இருக்காருங்க. அங்கேருந்து லைவ் டைரக்டா இந்த பாபாக்கு அனுக்கிரகமா கிடைக்குது. இந்த இல்லத்தினுடைய மிகப்பெரிய விஷயமே எல்லாமே டிஜிட்டலைஸ்டா இருக்கு. அதனால நீங்க இந்த இடத்துல வந்து ஓம் சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, மகாலட்சுமி இருக்கணும் அங்க. அந்த ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக எடுத்து ஒரு ஒரு ருத்ராட்சத்திலையும் அவருடைய அந்த நாமங்கள் ஒளிச்சு இங்க விபூதி இருக்குங்க. அந்த விபூதியில் அவருடைய நாமம் இருக்கு. அந்த ருத்ராட்சத்தில் ஓம் நம சிவாய சிவாய நம இருக்கு. அவர் வேற யாரும் இல்லைங்க, எம்பெருமான் சிவபெருமானுடைய அம்சமாக தான் இந்த பூலோகத்தில் வந்து எல்லோருக்கும் எல்லாம் நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணங்களில் தான் அவர் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட இந்த இல்லத்திற்கு எல்லோரும் வாங்க. அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய நம்பர் இதுதாங்க அந்த ஃபோன். அந்த ஃபோனில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த ஃபோனை எடுத்து நான் பாபா கிட்ட சொல்லி வச்சிருவேன். நீங்கள் யாருன்னு சொல்லி அவருக்கு சொன்னீங்கன்னா அந்த குபேர விஷயம், அந்த குபேர லட்சணம், அந்த குபேரனுடைய அந்த அற்புதமான அந்த சக்தி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது என்னுடைய புண்ணியம். எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உண்மை, உயர்வு, உழைப்புங்க. உண்மையும் உழைப்பும் இருந்தால் உயர்வு தானா வருங்க. என்ன மாற்றி சொல்லிட்டுன்னு நினைக்காதீங்க, வயதாகி போச்சு இல்லையா? உண்மை, உழைப்பு, உயர்வுங்க. எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தால் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அடியேன் சிறுவராக இருந்தால் உங்களுக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய விஷயம் இந்த அபய அஸ்தம் தாங்க. என்ன புரியலையா? எனக்கு ஜாதக பிரகாரம் எனக்கு பெயர் வச்சது, நான் கன்னியா ராசியில் 4ஆம் பாதத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய புதனுடைய ஆட்சி பெற்ற ஒரு சாதாரண ஒரு மனிதன். நானும் எவ்வளவோ தானங்கள் தர்மங்கள் பண்ணாலும் இன்னைக்கு நான் உங்களுக்குட்ட பேசக்கூடிய தர்மம், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கணும், தாய் தகப்பனை என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும், குருவடி சரணமா இருந்து குருவை மதிக்க கத்துக்கணும். எனக்கும் ஒரு குரு இருக்காருங்க, அவர் வேற யாரும் இல்லை, இங்க மகாபெரியவர் உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அவரு தாங்க குருவே சரணம். அவருடைய அருள் பாதத்துல தொட்டு வணங்கி இப்படிப்பட்ட ஒரு நல்ல விவரங்களை உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான இந்த நாளை எனக்கு அந்த கொடுத்ததுக்கு அந்த ஷீரடிநாதன் சாய்பாபாவுடைய அருளாலும், இந்த மகான் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த மகானுடைய அருளாலும், எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அருளாலும் நானும் ஒரு சின்ன ஒரு புண்ணியத்தை உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் பூர் புவஸ்வக தத்ச விதர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரமும் பகவானுடைய நாமத்தில் வரக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயணுடைய அருள் எல்லோருக்கும் கிடைத்து இருக்கும் வரை இந்த ருத்ராட்ச பிரசாதமும் விபூதி பிரசாதமும் கண்டிப்பாக நான் இலவசமாக தான் கொடுப்பேன். தயவு செய்து பணம் என்ற சொல்லுக்கு இங்கே வராதீங்க. குணம் என்ற சொல் இருந்தால் தயவு செய்து வாங்க, சந்தோஷமா இருங்க. யாரை பற்றியும் நாம் குறை சொல்லுவதில்லை, அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த குறையும் நிறையும் அவரே நிறைவேற்றி வைத்து விடுவார். நீங்க சொல்லி தான் அந்த குறை அவருக்கு தெரியுன்றதை நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு விஷயம் கடைசியாக எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மந்திரம், அது எனக்கு என் Sai appa Padavattaamman குருஜின்ற ஒரு பேர் கொடுத்தது காரணமே எனக்கு ஒரு அந்த யோகம் கிடைச்சிது. அந்த யோகத்தினால அந்த படவட்டம்மன் கோயிலுக்கு நான் போனேன். அந்த அம்பாளுடைய தரிசனங்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணித்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் கொடுத்துருக்கார். அந்த இருப்பிடம் தாங்க நான் இந்த இடமா அவருக்காக இந்த இடத்த நான் மாற்றி வச்சிருக்கேன். குறைஞ்சபட்சம் என்னால் முடிந்த உதவிகளை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இப்படிப்பட்ட அந்த உதவி செஞ்சதுக்கு வரக்கூடிய ஒரே ஒரு பீஜ மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் திவ்யை நித்திகா தினம் தினம் பணம் பணம் கல்வி கல்வி நித்திகா வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் ஹ்ரீம் நமக. ஓம் அக்ரம் மத்தியம் மூலம் மூலாதாரம் சமர்ப்பயாமி. இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சமர்ப்பயாமி. ஓம் ஹரி ஓம் சாய்ராம். எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று இந்த குபேர சாய்பாபாவுடைய அருளாசியில எல்லாம் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட இந்த பாபாவுடைய அற்புதமான இந்த நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களையும் பண்ணணும். இங்கே முக்கியமான விஷயம், இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் ராமருடைய பாதத்தை தொட்டு வணங்கி ராம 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 என்று சொல்லி அப்படிப்பட்ட அந்த ராமர் இருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேகம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த குபேர சாய்பாபா அமைந்திருக்கிறார். இந்த இடத்துல தான் பாபா வந்து எல்லோருக்கும் அந்த ருத்ராட்சத்தையும் விபூதியும் கொடுத்து அந்த இடத்துல ரோமத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமையான மையை எல்லோருக்கும் கொடுத்து அவர்களுடைய வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று நீங்களும் எதிர்காலத்தில் இது போல தான தர்மங்களையும் சாயினுடைய அருளை பெற்று மேலும் மேலும் வளர்ந்து இது போன்ற ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் இதே குபேர சாய்பாபா சீரடியிலிருந்து வந்த அந்த லக்ஷ்மி நாராயண சாய்பாபா எப்போதும் உங்கள் இல்லத்திலும் இருந்து எல்லோருக்கும் எல்லா விதமான நலன்களையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய டிஜிட்டல் டெக்னாலஜியில் இன்னைக்கு நேரடியாக சாய் தரிசனம் அது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த நேரடி காட்சி தாங்க நீங்கள் பார்க்குறீங்க.
ஒன்றும் இல்லைங்க, இதுதாங்க நேரடியாக சீரடி தரிசனத்தை சாய்பாபா அங்கிருந்து இங்கே பார்க்குறாருங்க. பாபா அந்த சேர்ல அமைதியாக உட்கார்ந்து இருக்காரு. யாருக்கும் தெரியாது. ஞான கண்ணால் பார்த்தால் கண்டிப்பாக தெரியும். அப்படிப்பட்ட அந்த பாபா நேரடி தொடர்புல இந்த லக்ஷ்மி நாராயண குபேர லக்ஷ்மி நாராயண சாய்பாபா முகப்பேரில் அமைஞ்சிருக்காரு. உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் கண்டிப்பாக அவர் பதில் சொல்லுவார். ஒரே ஒரு அந்த கீழே கொடுக்கப்பட்ட அந்த நம்பரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதில் உங்களுக்கு உண்டான பதில் கண்டிப்பாக பாபா நல்லதே சொல்லுவார். நிறைய நேரம் எடுத்துக்காதீங்க. அது தானா கிட்டத்தட்ட ஒரு 30 வினாடிகளில் கட்டாயிடும். இதுதாங்க உங்களுக்கு பாபா கொடுத்த விஷயம். அவருடைய அருட்கடாட்சம் 30 நொடிகள்லேயே உங்களுக்கு அந்த பதிலை கொடுத்துருவாரு. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். ஹரி ஓம் சாய்ராம், ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி சாமியே சரணமையம். குரு பிரம்மா.